T C S நிறுவனம் அவங்களோட யூஎஸ், யூகே மாதிரியான இடத்துல இருக்கிற ஆபீஸ்ல அதிகமான அளவுக்கு டிஸ்கிரிமினேஷன் காமிக்கிறாங்க. அந்த டிஸ்கிரிமினேஷன் அப்படிங்கிறது ரேசிசம் சார்ந்ததாகவோ இல்ல மற்ற நாடுகளை சேர்ந்தவங்களை ஒதுக்குறதாகவோ இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய பாகுபாடுகள் டிசிஎஸ்ல இருக்கு அப்படின்னு யூஎஸ், யூகே மாதிரியான நாடுகள்ல இருக்கிற ஆபீஸ்ல இருந்து ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. இது சம்பந்தமா டிசிஎஸ் தரப்புல இருந்து என்ன விளக்கம் கொடுத்திருக்காங்க, இவங்க மேல வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு என்னவா இருக்கு அப்படிங்கறதான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். டிசிஎஸ் பொறுத்த வரைக்கும் ஐடி டிபார்ட்மெண்ட்ல ஒரு முன்னணி நிறுவனம் அப்படின்னே சொல்லலாம். இவங்களோட மேக்சிமம் ஒர்க் ஃபோர்ஸ் இந்தியால இருந்து கிடைக்குது. யூஎஸ், யூகே உள்ளிட்ட பல நாடுகள்ல இவங்களோட ஆபீஸும் வந்து நடந்துட்டு இருக்கு. இதுல குறிப்பா சமீப காலமாவே யூஎஸ்ல ஒரு அசாதாரணமான சூழ்நிலை நிலவிட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதன் தாக்கமா உலக நாடுகள் முழுக்க நிறைய கம்பெனிஸ் லே ஆஃபும் பண்றாங்க. ஆனா டிசிஎஸ்ல லே ஆஃப் நடக்கும்போது அதுல நிறைய டிஸ்கிரிமினேஷன்ஸ் இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த நிறுவனத்தின் மேல வைக்கப்பட்ட குற்றச்சாட்டா இருக்கு. இது சம்பந்தமா யூஎஸ்ல இருக்கக்கூடிய ஈக்குவல் எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி கமிஷன் ஒரு இன்வெஸ்டிகேஷன் நடத்துறாங்க. அதுல டிசிஎஸ்ல ஒர்க் பண்ணி டிசிஎஸ்ஆல லே ஆஃப் பண்ணப்பட்ட ஒரு சிலர் அவங்களுக்கு ஒரு இன்புட்ஸ கொடுத்திருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, டிசிஎஸ் நிறுவனம் அவங்களோட எம்ப்ளாயிஸ்க்கு மத்தியில அவங்க எந்த நாட்டை சேர்ந்தவங்க, எந்த வயதை சேர்ந்தவங்க உள்ளிட்ட பல்வேறு காரணங்கள்னால ஒரு பாகுபாடு காமிக்கிறாங்க. அதுலயும் லே ஆஃப் அப்படின்னு வரும்போது நான் சவுத் ஏசியன் கண்ட்ரிஸை சேர்ந்தவங்கள ரொம்ப ஈஸியா லே ஆஃப் பண்ணிடுறாங்க. அதே மாதிரி யூகேவோ இல்ல யூஎஸ்ஏ சேர்ந்தவங்கள ஈஸியா லே ஆஃப் பண்ணிடுறாங்க. இந்தியன்ஸை அவங்க பெருசா லே ஆஃப் பண்றது இல்ல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு. நான் சவுத் ஏசியன் கண்ட்ரிஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சைனா, ஜப்பான், ஜெர்மனி, யூகே உள்ளிட்ட நாடுகள் அதுல வரும். சோ இந்த நாடுகளை சேர்ந்தவங்களை ஈஸியா லே ஆஃப் பண்ணிடுறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு தான் இவங்க மேல வைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம பெரும்பாலும் இவங்க லே ஆஃப் பண்றவங்க நாற்பது வயசுக்கு மேல இருக்கிறவங்களா இருக்காங்க. சோ எங்களோட வயதை காரணம் காட்டியும் இங்க டிஸ்கிரிமினேஷன் நடக்குது அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. சோ கம்பெனில ஒரு லே ஆஃப் நடத்தணும் அப்படிங்கிற சூழ்நிலை ஏற்பட்டதுக்கு அப்புறமா இந்த மாதிரி பாகுபாடு காமிச்சு ஒரு சிலரை மட்டுமே லே ஆஃப் பண்ணிட்டு இருக்காங்க. அங்க வேலை செய்யற இந்தியர்களுக்கு எந்த பாதிப்புமே வராம அவங்கள ப்ரொடெக்ட் பண்றாங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல இங்க ஒரு இன்இக்வாலிட்டி நிலவுது அப்படிங்கிறது தான் டிசிஎஸ் மேல வைக்கப்பட்ட குற்றச்சாட்டா இருக்கு. அதோட மட்டும் இல்லாம டிசிஎஸ் நிறுவனம் H one B visa process misuse பண்றாங்க அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. அதோட மட்டும் இல்லாம யூஎஸ்லயோ இல்ல யூகேலயோ இருக்கக்கூடிய டிசிஎஸ் ஆபீஸ்ல வேலை பாக்குறவங்க பெரும்பாலும் மற்ற நாடுகளை சேர்ந்தவங்களா தான் இருப்பாங்க. அப்படி அவங்க டிஸ்கிரிமினேஷன் காட்டும் போது ஹெச் ஒன் பி விசால வந்த இந்தியர்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க, அவங்கள ப்ரொடெக்டிவா பாத்துக்கிறாங்க, மத்த நாடுகளை சேர்ந்தவங்களே இப்படி லே ஆஃப் பண்றாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு வைக்கப்படுது. ஆனா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்தே இந்த ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகுது. இது தொடர்பா லே ஆஃப் பண்ணப்பட்ட ஒரு சில பேர் முன் வந்து பேசுறாங்க. ஒரு சில பேர் அவங்களோட பெயர் உள்ளிட்ட விவரங்களை வெளிக்காட்டிக்க விரும்பாம என்ன நடந்தது அப்படிங்கிறதையும் மீடியால பகிர்ந்துக்கிறத பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம யூஎஸோட ஒர்க் விசாவை டிசிஎஸ் நிறுவனம் மிஸ்யூஸ் பண்றாங்க.
லோக்கல் டேலண்ட்ஸை யூஸ் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டும் தொடர்ந்து அவங்க மேல வைக்கப்பட்டுட்டே இருக்கு. இது சம்பந்தமா TCS நிறுவனம் தரப்புல இருந்து என்ன விளக்கம் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, TCS மேல வைக்கப்பட்டிருக்கிற இந்த பாகுபாடு காமிக்கிறாங்க, டிஸ்கிரிமினேஷன்ஸ் வந்து உள்ள நடக்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டு முழுக்க முழுக்க ஒரு மிஸ்லீடிங் ஆனது, இதுல எந்த ஒரு உண்மைத்தன்மையுமே இல்ல அப்படிங்கறத TCS தரப்புல இருந்து சொல்றாங்க. எல்லா மக்களுக்குமே சமமான வாய்ப்பு கொடுக்கறதுல டிசிஎஸ்க்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ரெக்கார்ட்ஸ் இருக்கு, யார் வேணாலும் அதை வந்து வெரிஃபை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறதையும் குறிப்பிடுறாங்க. குறிப்பா இந்த யூஎஸோட ஒர்க் விசா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதை பெருமளவுல TCS நிறுவனம் யூஸ் பண்றாங்க. ஹெச் ஒன் பி விசாவா இருக்கட்டும், இல்ல மேனேஜர்ஸ் எல்லாம் ரெக்ரூட் பண்ற அந்த எல் ஒன் விசாவா இருக்கட்டும், இது எல்லாமே TCS நிறுவனம் ரொம்ப அதிகமா யூஸ் பண்றதுனால இந்தியன்ஸ்க்கு தான் வந்து முன்னுரிமை கொடுக்குறாங்க, மத்த நாடு சேர்ந்தவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கல அப்படிங்கிற ஒரு முறையிலையும் இதை எல்லாருமே பாக்குறாங்க. ஆனா இப்ப இருக்கிற சூழ்நிலையில பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்காவை அமெரிக்காவை சேர்ந்தவங்க தான் ஆட்சி செய்யணும், அங்க உள்ளவங்களுக்கு தான் முன்னுரிமை எல்லா விதத்திலையும் கொடுக்கணும், அங்க உள்ளவங்களுக்கு ஒரு கம்ப்ளீட்டான வேலை வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் நிறைய நடவடிக்கை எடுத்துட்டு வராரு. அப்படி இருக்கும் சூழ்நிலையில TCS நிறுவனத்துல ஒரு டிஸ்கிரிமினேஷன் நடக்குது, அமெரிக்கர்களுக்கு அங்க முன்னுரிமை கொடுக்கறது இல்ல, அவங்கள ரொம்ப ஈஸியா லே ஆஃப் பண்ணிடுறாங்க அப்படிங்கிற நியூஸ் எல்லாம் வெளியே வந்தது அப்படின்னா அது கண்டிப்பா நிறுவனத்துக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.